Praise the Lord. இன்று காலை தியானத்திற்காக நம்ம பார்க்க போற வசனம் யோபு பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனம். என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். ஒரு அருமையான வசனம். யோபு சொல்கிறார், என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். ஆண்டவர் இன்றும் ஜீவிக்கிறார், இன்றும் உயிரோடு கூட இருக்கிறார். நீங்க ஒருவேளை நினைக்கலாம், ஆண்டவர் அந்த அந்த காலத்துல அற்புதம் செய்தாரு, இந்த காலத்துல அற்புதம் செய்வாரோ அப்படின்னு நினைக்கலாம். ஏன்னா நம் தேவன் இன்றும் ஜீவிக்கிறார். இந்த உலகத்துல யாருடைய கல்லறையும் திறந்திருக்கல, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கல்லறை மாத்திரம் திறந்திருக்கிறது. ஏன்னா அவர் மரித்து போகவில்லை, மரித்து மூன்றாம் நாளில் உயிரோடு இருந்தார். என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். ஒரு சின்ன சாட்சி என்னுடைய வாழ்க்கையில ஆண்டவர் கடந்த கா வாரங்களை நடைபெற்றதை நான் சொல்றேன். எங்க எங்க வீட்டுல வந்து நல்ல தண்ணி அந்த நல்லா சுத்திகரித்து தரும்ல, அது வந்து ரிப்பேர் ஆயிருச்சு. அப்போ ரிப்பேர் ஆனனால, அந்த வாட்டர் பியூரிஃபையர் ரிப்பேர் ஆனால எனக்கு ரொம்ப மனசு கஷ்டம். காலையில வந்தோடனே போட்டு பார்த்தேன், தண்ணி அந்த மோட்டர் ஓடலை. மனது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. சரி வெளியே போய் நல்ல தண்ணி பிடிச்சிட்டு வரலான்னு என் ஹஸ்பண்ட்டை கொடுத்து அனுப்பிச்சேன். அப்போது மனசுல ஒரே கவலை, ஐயோ நம்ம அதுக்கு எவ்வளோ செலவாகும் தெரில, அதுக்கு ஐயாயிரம் ரூபாய் கம்மியாகாது, மாச கடைசி வேற, என்ன செய்யறது அப்படின்னு ரொம்ப மன கஷ்டத்தோடு கவலையோடு நான் வேலை பார்த்துட்டு இருந்தேன். அப்போ இந்த வசனம் எனக்கு ஞாபகம் வந்தது. யோபு சொன்னது, என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். ஆண்டவரே, நீங்க அற்புதம் செய்ய நீங்க வல்லவர். மரித்த லாசருவே உயிரோடு எழுப்பினவர், ஐந்தப்பம் இரண்டு மீன்களை ஐயாயிரம் பேருக்கு கொடுத்தவர், வியாதிஸ்தர்களை சுகமாக்குனவருக்கு இந்த வாட்டர் பியூரிஃபையரை ரிப்பேர் செய்யறதுக்கு ஆண்டவருக்கு ஈஸியான காரியம் தானே. அப்போ நான் இந்த வசனத்தை ஞாபகம் வந்தது, என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார், நீங்க உயிரோடு இருக்கீங்களாப்பா அப்படின்னு சொல்லி என் கண்கள்ல இருந்து தண்ணி வந்துச்சு. ஒரு டூ மினிட்ஸ் தான் இருக்கும். திடீர்னு ஒரு சத்தம், எப்படி ஒரு வெடி வெடிச்சா எப்படி சத்தம் கேட்கும் அந்த மாதிரி ஒரு சத்தம். திரும்பி பார்த்தா என்னோட வாட்டர் பியூரிஃபையர் தானா ஓட ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். உங்க வாழ்க்கையிலயும் ஏதாவது காரியம் நடைபெறாம இருந்தா ஆண்டவரை நோக்கி சொல்லுங்க, என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார், என்னோட வாழ்க்கையில இந்த காரியம் கட்டாயம் நடைபெறும்னு சொல்லுங்க. கட்டாயம் ஆண்டவர் உங்க வாழ்க்கையில அந்த காரியங்களை, தடையா இருக்கிற காரியங்களை ஆண்டவர் நடத்த வல்லவராய் இருக்கிறார். ஏனென்றால் என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். ஒரு அருமையான ஃபாதர் பாடுவாங்க, மரித்த இயேசு உயிர்த்து விட்டார் அல்லேலூயா, மன்னர் இயேசு ஜீவிக்கிறார் அல்லேலூயா, மரித்த இயேசு உயிர்த்து விட்டார் அல்லேலூயா, மன்னர் இயேசு ஜீவிக்கிறார் அல்லேலூயா, அல்லேலூயா ஜீவிக்கிறார், அல்லேலூயா அல்லேலூயா ஜீவிக்கிறார். உங்க வாழ்க்கையிலும் அவர் ஜீவிக்கிறார். என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். ஒரு நிமிடம் கண்களை மூடி ஜெபிப்போமா? ஆண்டவரே ஏசப்பா, இந்த அருமையான வேலைக்காக நன்றி அப்பா. ஒருவேளை இந்த வீடியோ பார்த்து கொண்டு இருக்கிறவங்க கவலையோடு கண்ணீரோடு இருக்கலாம். நீங்க அவங்க வாழ்க்கையில அற்புதம் செய்ய வல்லவர். ஏனால் நீங்க என் மீட்பர் உயிரோடு இருக்கிறீர். நீங்க அவங்க வாழ்க்கையில உயிரோடு இருக்கிறீங்கப்பா. கட்டாயம் உங்க வாழ்க்கையில நீங்க அற்புதம் செய்ய போறதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். Have a nice day. Thank you.